வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட் என்ன மாரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்குன்னு பார்ப்போம். கரெக்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டில இன்னைக்கு டேல ஓரளவு நல்ல வாலடைல் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு இருக்கு. பெரிய அளவுக்கு மூவ்மெண்ட் இல்லைனாலும், ஸோ டீசென்ட்டான ஒரு வாலடைல் இன்னைக்கு டேல ஏற்பட்டுட்டு இருக்கு. கரண்ட்டா ஒரு அறுபது பாயிண்ட்ஸுக்கு மேலான இறக்கத்த நிஃப்டி ஃபிஃப்டி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு இருநூறு பாயிண்ட்ஸுக்கு மேலான இறக்கத்த டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டிய பொறுத்தவரைக்கும் கோட்டாக் பேங்க் மட்டும் தான் ஓரளவு பெட்டரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ குடுத்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஏற்றத்த குடுத்திருக்கு. மத்ததெல்லாம் கொஞ்சம் சுமாரான பெர்ஃபார்மன்ஸ வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கு. அதே மாரி ஐடி செக்டார் இன்னைக்கு டெய்லியும் ஐடி செக்டார போட்டு கடுமையா வந்து வாட்டி வதக்கிட்டு இருக்காங்க. அதுல டிசிஎஸ் அதிகப்படியான இறக்கத்த குடுத்திருக்கு. ரெண்டே கால் சதவீதம் வரைக்கான ஒரு சரிவு டிசிஎஸ்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ எனக்கும் இன்னும் விரைவில் பார்த்தீங்கன்னா, அக்யூமுலேட் பண்றதுக்கான ஒரு சான்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். கொடுத்ததுனா நல்லது. மேபி கொடுக்காம போச்சுனாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஸோ நம்ம நம்ம பிளான்ல பார்த்தீங்கன்னா, கிளியரா வந்து இருக்கணும். ஸோ நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணி வச்சிருக்கோமோ, அத வந்து அந்த இடத்துல நடந்தா மட்டும் தான், ஸோ நம்ம அத வந்து யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணணுமே தவிர, பிளான்ல எந்த விதமான சேஞ்சஸும் கொண்டு வந்துறக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். ஸோ இது நான் தொடர்ந்து உங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஸோ நண் நண்பர்கள் தொடர்ந்து பார் பார்ப்பவர்களுக்கும் கண்டிப்பா என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெளிவா வந்து புரியும்னு நான் நினைக்கிறேன். பட் புதுசா இப்ப தான் பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி டிசிஎஸ்ல மட்டும் தான் இருக்கு. ஸோ மற்றபடி விப்ரோவும் இறங்கிட்டு இருக்கு. ஸோ விப்ரோ நல்லா தானே இருக்கு வேல்யூவேஷன்ல. ஏன் நம்ம மார்க்கெட் லீடருன்ட்டு டிசிஎஸ்ஸ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ விப்ரோவ வந்து நீங்க எவ்வளோ வருடமா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல. நான் வந்து சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே விப்ரோவ பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த விப்ரோ மேல பெரிய அளவுக்கான கிரேஸ் இருந்தது அந்த டைம்ல ஒரு நல்ல ஏற்றத்த கொடுக்கும்போது. அப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய டவுன்ஃபால வந்து சந்திச்சது. பெரிய அளவுக்கு ஒரு மூவ்மெண்ட்டும் வந்து இருக்காது மற்ற பங்குகள் மாரி. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்ச் என்ன பொறுத்தவரைக்கும் சேஃப்டி இல்ல. இதே ஒரு விப்ரோவ ஒரு நல்ல இப்போ இருக்கக்கூடிய போனஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது அ டூ ஹண்ட்ரட்க்கு கீழ வரும்போது பல டைம் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணேன். ஆனா விப்ரோ மேல பெருசா யாருக்கும் அந்த டைம்ல ஆர்வமே இல்ல. மற்ற பங்குகள் பக்கம் தான் அவங்க கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அப்போ நல்ல ஒரு சான்ஸ் இருந்தது. பட் இப்போ என்ன பொறுத்தவரைக்கும் அது ஒரு சேஃபஸ்ட் ஜோன்ல இல்ல. மேபி அங்கிருந்து அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல கூட ஒரு சரிவ குடுக்கலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். வந்ததுன்னா நம்ம பிடிக்க போறோம். ஸோ வராத இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டிய நான் தேட மாட்டேன். இது ஜஸ்ட் என்னுடைய ஒரு ஒப்பீனியன் தான். மேபி உங்களுக்கு வந்து எது சரின்னு படுதோ அதை நீங்க தாராளமா வந்து பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டா முடிவு உங்களுடைய கையில தான் இருக்கு. உங்க முடிவ நீங்க தான் எடுக்கணுங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நான் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ற இடம் டிசிஎஸ் அப்படிங்கிறத திரும்ப தெளிவுபடுத்திக்கிறேன். அடுத்தது இன்னைக்கு டேல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டே பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பங்கு தான். அது எந்த பங்கு பலரும் பார்த்திருப்பீங்க. தம்ப்நெயிலையும் நோட் பண்ணியிருப்பீங்க. அதுதான் ஐடிசி. ஐடிசி இன்னைக்கு டேல ஒரு நல்ல ஏற்றத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக அஞ்சு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. என்னடாப்பா உனக்கு ஆச்சு அப்படின்னு போய் தேடி பார்த்தா ஒன்றும் பெருசா வந்து தெரியல. பதினெட்டு மாசத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு ரேலி பார்த்தீங்கன்னா இந்த ஐடிசியில் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு செய்தியை தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ பாவங்க, ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா ஐடிசி சரியவே சரியாது, மார்க்கெண்டேயன் அப்படி இப்படின்ட்டு பில்டப் கொடுத்தானுங்க, போட்டு ஒரே போடா போட்டு இறக்கிட்டாங்க. பட் நம்ம இறக்கத்தில் என்ன மாதிரி இந்த பங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படிங்கிறது நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் பக்காவாக பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சரிவெல்லாம் ஏற்படுவதற்கு முன்னாடியே ஸோ ஐடிசியில் என்னோடய பிளான் என்னங்கிறதையும் உங்கள் கூட நான் தெளிவாக டிஸ்கஸ் பண்ணேன். மேபி ஒரு ஒஸ்ட் கேஸில் ஒரு டூ ஹண்ட்ரட் போச்சுன்னா என்ன நடக்கும், என்ன நான் பண்ணுவேங்கிற பிளானை உங்கள் கூட ஷேர் பண்ணேன். ஸோ மேபி போயிருந்ததுன்னா ஒரு பல்க் பையிங் பண்ணியிருக்கிறேன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கும். பட் இது இப்போவும் ஒன்று குறைஞ்சி போகல. ஸோ தொடர்ந்து அக்யூமுலேட் பண்ணும்போதெல்லாம் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து கிடச்சிது. ஸோ இன்றைக்கி ஏறி இருக்குது, மேபி நாளைக்கு திரும்ப இது இறங்குது, இல்லை ஃபர்தராக வந்து இதுக்கப்புறம் ஒரு டவுன்ஃபால் நடக்குது அப்படின்னாலும் என்ன பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவலையும் இல்லை. இப்போ வரைக்கும் கணிசமான குவான்டிட்டிஸ் ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஃபர்தராக நடந்தாலும் என் பிளானை கரெக்டாக இந்த இடத்துல நான் எக்ஸிக்யூட் பண்ணுவேன். ஸோ இறங்கும்போது வாங்குறதுல எனக்கு ரொம்பவே வந்து மகிழ்ச்சி தான். நீங்கள் பல பங்குகள் பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்பவே வந்து கீழே இறங்கும்போது இன்னும் இறங்குன்ட்டு பலரும் வெயிட் பண்ணும்போது ஒரு தருணத்தில் நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ நான் இதில் வந்து பண்ணுறதுல இந்த மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு நேரத்தில் முதலீடு பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். பல நண்பர்களுக்கும் தெரியும். ஸோ விலைக்கு போகிற நேரத்தில் முதலீடு பண்ணுறதுல கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வேறு லெவலான ரிட்டர்ன். ஸோ ஐடிசி ஒரு ஃபேமஸ் பங்கு, அதனால் இந்த இடத்துல பலருக்கும் பெரிய பயம் வராது. ஆனால் இதுக்கு மேலே பல பங்குகளில் பார்த்தீங்கன்னா நான் முதலீடு பண்ணி ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ அதனால் ஐடிசியில் முதலீடு பண்ணுறதெல்லாம் எனக்கு துளி கூட பயம் இல்லை. இப்போ டிசிஎஸ்லேயே பலரும் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு தான் இருப்பாங்க. பட் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஃபர்தராக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுன்னா அந்த மாதிரி லார்ஜ் கேப் பங்குகளை வச்சு என் போர்ட்ஃபோலியோவை இன்னும் ஒரு பெட்டரான ஒரு ஸ்ட்ரென்த்துக்கு கொண்டு வருவேன். அதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக பார்த்தீங்கன்னா திரும்ப ஸ்மால் கேப்பில் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ அந்த டைமில் ஸ்மால் கேப்பை தூக்கி வாங்கி போர்ட்ஃபோலியோக்குள்ளே நிறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். ரொம்ப போட்டு நம்ம காம்ப்ளிகேட் பண்ணாமல் பொறுமையாக உட்காந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம விளையாடுனா போதும். ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் நமக்கு ஏற்படுங்கிறதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஸோ இன்றைக்கும் நிறையா ஒரு பேசிக்கான விஷயம், பட் இது ரொம்பவே முக்கியமான ஃபண்டமெண்டல் விஷயம். இதை வந்து பலருக்கும் வந்து கேட்டிருந்தாலும் கூட இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கடினம். பட் பொறுமையாக இருந்து நம்ம பண்ணணும்னா டெஃபினட்டாக ஒரு சக்ஸஸ் கிடைக்குங்கிற ஒரு பாடம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள் நீங்களும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம சேனல் ஆரம்பித்து நாலு வருடம் பார்த்திங்கன்னா முடிவடைஞ்சிருச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும்போது இந்த அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்ட்டு நான் நினச்சும் வந்து பார்க்கல. ஸோ பல நண்பர்கள் கிடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் கூட எனக்கு வந்து இல்ல. ஸோ இந்த அளவுக்கு வரமாட்டோம்னு நினச்சேன். பட் ஓரளவு நல்ல ஒரு இடத்துக்கே நான் வந்து நின்றுருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. ஸோ விளையாட்டு போல் ஆரம்பித்தது. ஸோ ஏதாவது ஒரு பக்கம் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ண ஆரம்பித்தது. ஸோ இந்த யூடியூப் மூலியமா நான் பல விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன். நிறையா விஷயங்களை கற்றுருக்கேன் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ரொம்ப ஒரு டிசிப்ளினான ஒரு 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 விஷயம் பார்த்திங்கன்னா எனக்குள்ளே வந்திருக்கு. முதல்ல வந்து தள்ளி போகும். ஸோ இந்த வேலையை நம்ம நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தள்ளி போடுற பழக்கம் எனக்கு ரொம்ப இருந்தது. பட் இப்போ அது இல்லை. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஒர்க்கை வந்து நான் டெலிவர் பண்ணிகிட்டே தான் வந்துட்டுருக்கேன். ஸோ ஜஸ்ட்டு வீடியோ போடுறது மட்டும் என்னோடய ஒர்க் இல்லை. ஸோ அந்த வீடியோ போடுறதுக்காக பல விஷயங்களை நான் ஆராய்ச்சி பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பங்குகள் பக்கம் இங்கே மட்டும் நம்ம மார்க்கெட் மட்டும் நான் செக் பண்ணுறதில்ல. ஸோ குளோபல் மார்க்கெட் அப்படின்ட்டு எல்லா பக்கமும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே தான் வந்து இருக்கேன். கச கச கசன்னு படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அது நல்ல ஒரு நாலேஜை பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் வந்து எனக்கே தெரியுது. அதுவும் என் கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் வந்து தெரியுது. ஸோ பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம். என் கூட தொடர்ந்து அப்போ சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடிய நண்பர்கள் பலரும் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து பயணிப்போம். ஒன்றா வளருவதற்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக வளருவோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லிட்டு அடுத்த இதுக்குள்ளே போகலாம். அஞ்சாவது வருஷத்தில் கால் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த வருடம் ஒரு நல்ல வருடமாக, நல்ல வாய்ப்புகள் உள்ள ஒரு வருடமாக நமக்கு மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுதலாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அப்டேட்குள்ளே போகலாம். அடுத்தது பிஎஃப்சி பற்றியான அப்டேட் ரிசல்ட் வந்திருக்கு. நாலு ரூபா பார்த்திங்கன்னா நமக்கு டிவிடெண்டை வந்து பிஎஃப்சி வாரி வழங்குறான். ஸோ நாலு ரூபா டிவிடெண்ட் அப்படிங்கிறது சூப்பர் டூப்பரான ஒரு டிவிடெண்ட்டாக தான் வந்து நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா பிஎஃப்சியில் இந்த ஒத்த டிவிடெண்ட் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த டைமில் பிஎஸ்யூ ஸ்டாக்கா, ஐயோ சாமி நான் வரலப்பா, நான் வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு வந்து போனாங்க. பட் இந்த நாலு வருடத்தில் இவங்க கொடுக்கக்கூடிய டிவிடெண்டோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டபுள் ஆயிடுச்சு. ஸோ நாலு வருஷத்தில் டிவிடெண்ட் ரிட்டர்ன் டபுள் ஆகுதுங்கிறது அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் இல்லை, பட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு காரணம் நல்ல ஒரு இடத்துல முதலீடு பண்ணது தான் ஒரு காரணம்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இப்போவும் நண்பர்கள் டிவிடெண்ட் பங்குகள் பற்றியெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் ஸோ வெயிட் பண்ணுங்கள். நமக்கு டிவிடெண்ட் பங்குகள் அண்ட் இந்த மாதிரி சில பங்குகள் எல்லாம் பெஸ்ட்டு நேரத்தில் நம்ம கை வைக்கலைன்னா அதுக்கப்புறம் பெரிய ரிட்டனே வந்து நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ கடைசி வரைக்கும் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கணும். ரிட்டனும் கொடுக்காது, க்ரோத்தும் நடக்காது. ஸோ ரொம்ப வந்து நமக்கு கவலையை தான் வந்து ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது டிவிடெண்ட் பங்குகளை பொறுத்த வரைக்கும். ஸோ ரிசல்ட் பார்க்கும்போது ஓரளவு பெட்டரான ரிசல்ட்டு தான் வந்து போஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர்னால சொல்ல முடியாது, பட் ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க இந்த பிஎஃப்சி. அடுத்தது ஸோ ஹீரோ மோட்டர் காப்போட ரிசல்ட் வந்திருக்கு. ஹீரோ மோட்டார் காப் பார்த்திங்கன்னா இந்த காலாண்டில் நூற்றி பத்து ரூபா வந்து டிவிடெண்ட் தரதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா யூலர் மோட்டார். ஸோ இது ஒரு ஆட்டோ கம்பெனி, ஒரு ஸ்டார்ட் அப்பு. ஸோ அதில் பெரிய அளவுக்கான முதலீடை வந்து ஹீரோ மோட்டார் காப் ஆல்ரெடி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பலருக்கும் ஏத்தரில் முதலீடு பண்ணுறது மட்டும்தான் தெரியும். ஸோ யூலர் பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு கணிசமான ஒரு பங்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கான ஸ்டேக் வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ ஃபர்தராக பார்த்தீங்கன்னா அதை உயர்த்த போகிறாங்க. இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி அந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ண போகிறாங்க. ஸோ ஹீரோ மோட்டார் கார்ப்புக்கு இது ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்குறேன். இந்த ஒரு முதலீட்டின் மூலியமா ஸோ இந்த த்ரீ வீலர் ஸ்பேஸில் ஹீரோ மோட்டார் கார்ப் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கலாம்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ ரெண்டாவது இந்த காலாண்டில் இந்த லேபர் காஸ்ட்டு ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இருக்குது. அதனால் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா லைட்டாக டிக்ளைன் ஆயிருந்தாலும் ஸோ ரெவன்யூ வந்து கூடியிருக்கு. பெட்டர் பர்ஃபார்மன்ஸை தான் இந்த காலாண்டில் ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்டிமேட் பண்ணதை விட ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை ஹீரோ மோட்டார் கார்ப் டெலிவர் பண்ணியிருக்கு. அடுத்தது ஸோ பிவிஆர் ஐநாக்ஸ் பார்த்திங்கன்னா லாபத்தில் வந்து திகழ்ச்சிட்டு இருக்காங்க. என்னென்னா இந்த தூரந்தர், அதுக்கப்புறம் இன்னும் சில இந்தி படமெல்லாம் ஒரு நல்ல லாபத்தை வந்து பிவிஆருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறதா தகவல் வந்திருக்கு. பட் இன்னும் ஷேர் ப்ரைஸில் ஒரு பெரிய மாற்றம் இப்போதைக்கு வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ நண்பர்கள் கேட்டாங்க, ப்ரோ முன்ன மாதிரி நீங்கள் ஸ்விங் ஸ்டாக் பற்றி டிஸ்கஸ் பண்ண மாட்டீங்க, இந்த பங்கை ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்விங்குக்கு பிடிச்சிருந்தேன். So twenty five percent return கம்ஃபர்டபுளாக இதில் வந்து என்னால் பிடிக்க முடிஞ்சது ரெண்டு டைம். இப்போ ஏன் நீங்கள் ஸ்விங்குக்கு பற்றி பெருசாக பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போதைக்கு ஸ்விங்கில் வந்து பெருசாக ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸ்விங் பண்ணுறதுக்கான கால சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் இல்லை. ஸோ நம்ம வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா அதை மீறி நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னா நமக்கு அது பேக் ஃபயராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சூழ்நிலை ஸ்விங் பண்ணுறதுக்கான சூழ்நிலையாக இருந்தது. ஸோ இன்னொரு சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய தருணத்தில் நம்ம போய் நுழைஞ்சோன்னா பெரிய பெரிய ரிஸ்கெல்லாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் ஸோ ஸ்விங்கு பற்றி நம்ம இப்போதைக்கு வந்து பெருசாக கவலைப்பட வேண்டாம். வாங்கி ஹோல்டு பண்ணுறது தான் ஒரே வழி. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஹோல்டு பண்ணுற மாதிரியான பங்குகள் இருக்கும். ஸோ அந்த பங்கை நம்ம பிடிப்போம். ஸ்விங் பண்ணுற ரிட்டனுக்கு மேலே அந்த இடத்துல ரிட்டர்ன் பார்க்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம பேசிட்டு தான் வந்துட்டுருக்கோம். அதுவே பலதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆன்ட்டு படுத்து தான் வந்து கிடக்குது. ஸோ எப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஸோ பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் பற்றியெல்லாம் நம்ம போன வருடம் டிஸ்கஸ் பண்ணோம் மார்ச் மாதம் அந்த மாதிரி டைமில். பட் அது பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட அந்த வருட கடைசி ஆகிப்போச்சு. ஆனால் நல்லா பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இப்படி தான் வந்து நடக்கும். நினச்சவொடனே பர்ஃபார்மன்ஸ் நடக்காது. ஸோ நம்ம பொறுமையாக இருப்போம். ஸ்விங்கு பக்கம் இருந்து கொஞ்சம் விலகியும் இருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ ஜேஎல்ஆர் கிட்டேருந்து ஒரு அப்டேட். இது நேற்றே வந்த அப்டேட் என்னென்னா, ஸோ இப்போ வந்து தமிழ்நாடுல இருந்து தமிழ்நாடுல ஒரு பிளான்ட் வந்து அமைக்கிறாங்க நேற்று நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ டாடா மோட்டார்ஸ் பார்த்திங்கன்னா அதை பற்றியான ஒரு ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்னென்னா இங்கேருந்து வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்களை ஸ்டடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸோ யூகே அண்ட் யூஎஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரேட் டீல் போயிருக்கு. பத்து பர்சன்ட் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாரிஃப் வந்து போடுறாங்க. ஸோ அதுவும் ஒரு லட்சம் வண்டிக்கு மட்டும்தான். மேபி அந்த ஒரு லட்சம் வண்டியை வந்து தாண்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் டாரிஃப் பார்த்தீங்கன்னா இருபத்தேழரை சதவீதம் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டு சதவீதம் தான். ஸோ இங்கேருந்து வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஸ்டடீஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து யூரோப்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. மேபி எக்ஸ்போர்ட் பண்ணலாம், பட் யூரோப்லேயே ஆல்ரெடி ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. ஸோ அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான கெப்பாசிட்டியும் வந்து அங்கே இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ பார்ப்போம். இதுக்கு டிமாண்ட் வந்து ஃபஸ்ட்டு க்ரியேட் ஆகணும். இப்போது யூஎஸில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான பிளானை வந்து இவங்க ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் யூஎஸ் சேல்ஸ் எப்படி இருக்குது, வருஷத்துக்கு ஒரு லட்சம் வண்டி விற்குதான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து இல்லை. ஸோ ரொம்ப வந்து கம்மியாக தான் வந்து விற்றுட்ருக்கு. அதுவும் போன வருடம் தான் இவங்களுக்கு சர்க்கலான ஒரு வருடமாகவே ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸலண்ட்டான ஒரு வருடமாக இருந்திருக்கு. சேல்ஸ் நல்லா இருந்தது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் ஹாஃப்க்கு மேலே ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. அது இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா பின்தொடர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் ஒரு லட்சம் வண்டியை விற்கலை. ஸோ ஒரு லட்சம் வண்டிக்கு மேலே விற்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் இந்த எக்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு வந்து ஒரு பயனளிக்க போகுதுன்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எம்ஆர்எஃப் வந்து இன்றைக்கி டேயில் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. காரணம் அவங்களுடைய ரிசல்ட் தான். ஸோ லாபமும் அதிகரிச்சிருக்கு, ரெவன்யூவும் அதிகரிச்சிருக்கு. இத்தனைக்கும் அந்த லேபர் காஸ்ட்டை ஸ்பெண்ட் பண்ணியும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை இந்த எம்ஆர்எஃப் டெலிவர் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் ரீசன் ஸோ மார்ஜின் பார்த்திங்கன்னா கணிசமாக வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இதனால தான் நல்ல ஒரு லாபத்தை எம்ஆர்எஃப்னால பண்ண முடிஞ்சிருக்கு. ரெவன்யூ ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு, லாபம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட டபுள் ஆயாச்சு. அறுநூற்றி தொண்ணூறு கிட்டத்தட்ட டபுள். ஸோ அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி பார்த்திங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த பங்கு இன்றைக்கி டேயில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஒரே நாளில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா பங்கோட விலை ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட இருக்குது. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. அடுத்தது ஸோ பிளாக் ஸ்டோன் பார்த்திங்கன்னா ஃபெடரல் பேங்க்கில் முதலீடு பண்ணுறதுக்காக ஒரு அப்ரூவலை வந்து ஆர்பிஐ கொடுத்துருக்காங்க. பத்து சதவீத பங்குகளை வாங்குறதுக்கு பிளாக் ஸ்டோன் வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஸோ விரைவில் பார்த்திங்கன்னா பத்து சதவீத பங்குகளை ஃபெடரல் பேங்க்கில் பிளாக் ஸ்டோன் வாங்கிடுவாங்க. அப்ரூவல் கிடச்சாச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவாங்க. வாங்கும்போது நம்மளும் செய்தியாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பார்த்தாச்சு. ஸோ பல விஷயங்களையும் டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.